உள்ளகம் போற்றும் உன்னத தாய், கழகத்தினுடைய நிரந்தர பொதுச் செயலாளர், தமிழகத்தினுடைய தலை சிறந்த முதல்வர் இதய தெய்வம் புரட்சித் தலைவி அம்மா அவர்களை வணங்கி, அம்மாவுடைய இறுதி மூச்சுக்கு பிறகு இக்கழகத்திற்கு அடையாளம் காட்டிய மரியாதைக்குரிய கழகத்தினுடைய ஒருங்கிணைப்பாளர், இன்று ஆலோசனை கூட்டத்திற்கு தலைமை தாங்கிக் கொண்டிருக்கின்ற முன்னாள் முதல்வர், மரியாதைக்குரிய வருங்கால முதல்வர் அண்ணன் அவர்களை வணங்கி, கழகத்தினுடைய இணை ஒருங்கிணைப்பாளர் மரியாதைக்குரிய முன்னாள் அமைச்சர் அண்ணன் வைத்திலிங்கம் அவர்களே, சட்டமன்ற உறுப்பினர் மரியாதைக்குரிய ஐயப்பன் அவர்களே, பாராளுமன்ற உறுப்பினர் மரியாதைக்குரிய அண்ணன் தர்மர் அவர்களே, முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினர் மரியாதைக்குரிய கோபாலகிருஷ்ணன் அவர்களே, ஏனைய மேடையில் அமைந்திருக்கும் என் அருமை சகோதரர்களே, இங்கே வருகை புரிந்திருக்கின்ற மாநில கழக நிர்வாகிகளே, மாவட்ட கழக செயலாளர்களே, மகளிர் அணி செயலாளர்களே, மகளிர் அணி சகோதரிகளே, சகோதரர்களே, உங்கள் அனைவருக்கும் என்னுடைய அன்பு கலந்த மாலை வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு, இன்றைய தினம் இந்த நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற ஆலோசனை கூட்டம் என்பது நமது கழகத்தை ஒரு நல்ல நிலைமைக்கு முடிவுக்கு கொண்டு வருவதற்காக கூட்டப்பட்ட இந்த ஆலோசனை கூட்டம். இந்த ஆலோசனை கூட்டத்தினுடைய சிறப்பம்சம் என்னவென்றால், இந்த கழகத்தை ஒருங்கிணைக்க வேண்டும். 1.5 கோடி தொண்டர்களும் ஒன்றிணைந்து இந்த கழகத்தை தமிழகத்தினுடைய ஆட்சி அமைய வேண்டும் என்ற நல்ல எண்ணத்தோடு இந்த கழகத்துக்காக போராடி கொண்டிருக்கின்ற நமது அருமை அண்ணன் OPS அவர்களுடைய எண்ணங்கள் நிறைவேற வேண்டும் என்பதற்காக இன்றைய தினம் இந்த ஆலோசனை கூட்டத்தை கூட்டியிருக்கின்றோம். அண்ணா, தாங்கள் இந்த ஒருங்கிணைப்பை தாங்கள் முழு மூச்சாக ஒருங்கிணைக்க வேண்டும் என்று எண்ணத்தோடு, தமிழக மக்களுடைய எண்ணங்களும் அதுதான், கழக தொண்டர்களுடைய எண்ணமும் அதுதான். அதற்கு நீங்கள் விடாமுயற்சிகளை எடுத்துக்கொண்டிருக்கின்றீர்கள். அவற்றை நாங்கள் வரவேற்கின்றோம். ஒன்று மட்டும் நாங்கள் தொண்டர்களாக இருந்து ஒரே ஒரு கோரிக்கையை மட்டும் தாங்களிடம் வைத்து விடைபெறலாம் என்று எண்ணுகின்றேன். இந்த கழகத்தில் நீங்கள் ஒருங்கிணைப்பாளராக இருக்குமே ஆனால் இந்த கழகம் ஒருங்கிணைக்க வேண்டும். பொதுச் செயலாளர் என்பது மறைந்த அம்மாவோட முடிவு கட்ட வேண்டுமே தவிர இனி நம்ம கழகத்துக்கு ஒரு பொதுச் செயலாளர் என்பது இல்லை என்பதை முடிவு கட்டி கொண்டு இந்த கழகத்தை வலுப்பெற செய்ய வேண்டும் என்று உங்களை தாழ்மையோடு வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கின்றேன். நன்றி, வணக்கம்.